நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச விரும்புவது மாண்புமிகு இந்திய உள்துறை அமைச்சர் amitshah அவர்களை மாண்புமிகு தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சந்தித்த பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் மனநிலை என்னவாக இருக்கிறது என்பது குறித்துதான். தொண்டர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது, என்னவாக இருக்க வேண்டும் என்பது குறித்து இந்த காணொளியில் நாம் பேசுவதற்கு முன்பாக ஒரு சிறிய கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு ஊரில் கயிறு இழுக்கும் போட்டி நடைபெறுகிறது. அதாவது கயத்தை இழுத்து பலத்தை நிரூபிப்பது. ஒரு புறத்தில் 80 கிலோவை இழுத்து தள்ளக்கூடிய ஒரு பலசாலி நிற்கின்றார். அவருக்கு எதிராக 60 கிலோவை இழுத்து தள்ளக்கூடிய ஒரு வீரர் நிற்கின்றார். இந்த இருவருக்கும் ஒற்றைக்கு ஒற்றை அந்த போட்டி நடந்தால் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த 60 கிலோவை இழுக்கக்கூடிய அந்த வீரர் என்ன செய்கிறார் என்றால், அவரோடு துணைக்கு ஒரு 5 கிலோவை இழுக்கக்கூடியவர், ஒரு 3 கிலோவை இழுக்கக்கூடியவர், ஒரு 2 கிலோவை இழுக்கக்கூடியவர், இன்னொன்று 1 கிலோவை இழுக்கக்கூடியவர், அப்படி சில்லறை சில்லறையாக ஒரு 30 கிலோவை இழுக்கக்கூடிய அளவிற்கு அவர் தன்னோடு ஆட்களை சேர்த்துக் கொள்கிறார். இந்த புறத்தில் இருப்பது 80 கிலோவை இழுக்கக்கூடிய ஒரு வீரர், அந்த புறத்தில் இருந்த வீரர் 60 கிலோவை மட்டும் இழுக்கக்கூடிய ஒரு வீரர். ஆனால் அவர்களோடு 30 கிலோவை கூடுதலாக இழுக்கக்கூடிய அளவிற்கு வேறு சில வீரர்கள் இணைந்து கொள்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த 80 கிலோவை இழுக்கக்கூடிய பலசாலி என்ன செய்ய வேண்டும்? இவர் மட்டுமே அந்த 90 கிலோ வீரர்களை இழுத்து தள்ளுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமா, அல்லது குறைந்தபட்சம் அந்த எதிரில் நிற்கின்ற அளவிற்கு இவரோடு ஆட்களை சேர்த்து கொள்ள வேண்டுமா? இந்த கேள்விக்கு விடை புரிந்தவர்களுக்கு திரு amitshah அவர்களும் திரு எடப்பாடியார் அவர்களும் சந்தித்தது குறித்து எந்த கவலையும் இருக்காது. காரணம், ஒரு கட்சி என்பது தேர்தல் களத்தில் வெற்றி பெறுவதுதான் இலக்கு. அந்த வெற்றியை அடைவதற்கு அந்த கட்சி தகுந்த நேரத்தில் தகுந்த முடிவை எடுக்க வேண்டும்.
இந்த நிமிடம் வரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் கூட்டணி அமைக்கிறது என்று இரண்டு தரப்பிலிருந்தும் எந்த கருத்தும் சொல்லப்படவில்லை. இருந்தாலும் அப்படியே நிகழ்ந்தாலும் அது குறித்து அதிமுக தொண்டர்கள் கவலைப்படுகிறார்கள். தொண்டர்களுடைய மனநிலைக்கு எதிராக eps செயல்பட்டு விட்டார் என்று இங்கே ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் நிறைய நபர்கள் பேச துவங்கியிருக்கிறார்கள். அதிமுக தொண்டர்களுக்கும் சரி, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளருக்கும் சரி, ஒரே இலக்குத்தான், அது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் அமர வேண்டும், பிரதான எதிர்க்கட்சியான திமுகவை தோற்கடிக்க வேண்டும். இதுதான் உண்மையான நோக்கம், ஒற்றை நோக்கம். அந்த நோக்கத்தை நோக்கி பொதுச் செயலாளர் அவர்கள் எந்த அடியை எடுத்து வைத்தாலும் அவர் பின்னால் வழி நடப்பதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்கள் இவர்களது கடமை. இதுதான் உண்மையான நிலவரம். ஆகவே இங்கே ஊடகங்களில் அமர்ந்து கொண்டு, சமூக ஊடகங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் amitshah eps அவர்களுடைய சந்திப்பை நீங்கள் வைத்து பல விஷயங்களை இங்கே கட்டமைத்து கொண்டே இருப்பது எந்த பயனையும் தராது. ஏனென்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் மிக தெளிவானவர்கள். அவர்களுக்கு எந்த விதமான இருவேறு கருத்துக்கள் இருக்காது. தலைமை என்ன முடிவோ அந்த முடிவை ஏற்றுதான் அவர்கள் செயல்படுவார்கள். இது கடந்த காலங்களில் பலமுறை நிரூபிக்கப்பட்டு இருக்கின்றது. தேர்தலுக்கு ஒரு நாள் முன்னாடி வரை எங்களோடு கூட்டணியில் இல்லாத பாமக தேர்தல் அன்று, அதாவது கூட்டணி இறுதி செய்யக்கூடிய நாளன்று வந்து சேர்ந்தபோது கூட அந்த கட்சியை பல இடங்களில் அதிமுக தொண்டர்கள் வெற்றி பெற வைத்தார்கள். அதுபோல பாமக தொண்டர்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வெற்றிக்கு உழைத்தார்கள். ஏனென்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை பொறுத்தளவில் தலைமை ஒரு முடிவை எடுத்துவிட்டு அதற்கு களமாடச் சொன்னால் களமாடுவார்கள். இவ்வளவுதான் அவர்களுக்கு தெரியும். அதை தாண்டி இந்த கூட்டணி விஷயங்களில் அல்லது தலைமையுடைய செயல்பாட்டில் தொண்டர்களுக்கு கருத்து இருக்குமென்றால் இருக்கும். அப்படி இருந்தால் அவர்கள் அதை உரிய முறையில், உரிய நேரத்தில், உரியவர்களிடம் சொல்லி அதை சரி செய்து கொள்வார்கள். ஆனால் இது போன்ற தேசிய கட்சிகளோடு கூட்டணி அமைக்கின்ற விஷயத்திலெல்லாம் தொண்டர்களுக்கு எந்த கருத்தும் இருக்காது. அப்படியே இருந்தாலும் கட்சியினுடைய நலனுக்காக, கட்சியினுடைய வெற்றிக்காக அதை அவர்கள் மாற்றிக்கொண்டு தலைமை என்ன சொல்கிறதோ அதை நோக்கி அவர்கள் செயல்படுவார்கள். இதுதான் அதிமுக தொண்டர்களுடைய மனநிலை.
ஆகவே இங்கே மீண்டும் ஏற்கனவே பல விஷயங்களை வைத்து அம்மா மரணத்துக்கு பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் பிரித்தாள செய்த முயற்சிகளை மீண்டும் இதோ பார்த்தீர்களா, நாங்கள் சொன்னது சரியாக இருக்கிறது, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருக்கிறது என்றெல்லாம் நீங்கள் ஒப்பாரி வைக்க வேண்டாம். எங்களுக்கு தேர்தல் வெற்றி வேண்டும், அதை நோக்கி தான் நாங்கள் செயல்படுவோம். நாங்கள் இங்கே ஆட்சியில் இருந்தால்தான் இங்கே இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களும், குறிப்பாக நீங்கள் ஏமாற்றி வாக்குகளை வாங்கி கொண்டு இருக்கின்றீர்களே அந்த சிறுபான்மை மக்கள், அவர்களுடைய நலனும் எங்களால் தான் பாதுகாக்க முடியும், உங்களால் முடியாது. ஏனென்றால் மடியில் கனம் இருப்பவர்களால் நிச்சயமாக எல்லோரையும் பாதுகாக்க முடியாது. உங்களுக்கென்று ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் எல்லோரையும் விட்டுவிட்டு ஓடிவிடுவீர்கள். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அப்படி அல்ல. ஆகவே இந்த சூழ்நிலை வரை, இந்த நிமிடம் வரை இரண்டு கட்சியிலும் இருந்து அதிகாரப்பூர்வமான கூட்டணி அறிவிப்புகள் வரவில்லை என்றாலும், மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்தது குறித்து அதிமுகவிற்குள் எந்த விதமான கருத்து வேறுபாடோ மனக்கசப்போ எதுவுமே கிடையாது என்பதுதான் உண்மை. ஆகவே இதை வைத்தெல்லாம் நீங்கள் அரசியல் செய்து அதிமுகவை பலவீனப்படுத்தலாம் என்று யாரும் கனவு காண வேண்டாம். தலைமை என்ன முடிவெடுக்கின்றதோ நிச்சயமாக கழகத்தினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் அது நோக்கி நடப்பார்கள், அது நோக்கி களமாடுவார்கள். பாஜக மட்டுமல்ல, திமுகவை எதிர்த்து வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு கட்சிகளும் அதிமுகவோடு இணைய வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு தொண்டனின் விருப்பமாக இருக்கின்றது. அந்த விருப்பத்திற்கு ஏற்றவாறு எவர் வந்தாலும் அவர்களை நாங்கள் கரம் கூப்பி வரவேற்போம். மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை முதல்வர் என்ற நிலையில் ஏற்று எவர் வேண்டுமானாலும் அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கலாம். அதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்றும் கதவை திறந்துதான் வைத்திருக்கிறது. அதே சமயம் தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்தான் இன்றல்ல என்றும் ஒரு கூட்டணிக்கு தலைமை தாங்கும். அதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் எந்த சமரசமும் கிடையாது. இதை ஏன் இங்கே வலியுறுத்தி சொல்ல வேண்டியது இருக்கிறது என்றால், நேற்றையிலிருந்து சில செய்திகள் இங்கே பரவி கொண்டிருக்கிறது. இத்தனை சீட்டு அத்தனை சீட்டு, கூட்டணி ஆட்சி அப்படி இப்படி என்று. அதற்கு amitshah அவர்களுடைய ஒரு எக்ஸ் வலைதள பதிவையும் இங்கே சுட்டிக்காட்டி பதிவுகளை செய்து வருகிறார்கள். amitshah வோ அல்லது வேறு யாரோ அவர்கள் சொல்கின்ற அல்லது அவர்கள் பதிகின்ற விஷயங்களுக்கெல்லாம் அதிமுக பொறுப்பாகாது. அதிமுகவை பொறுத்த அளவில் அதிமுக தலைமையில்தான் கூட்டணி. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள்தான் முதல்வர்.
கூட்டணி ஆட்சி என்பது தமிழகத்திற்கு ஒத்துவராத ஒன்று. ஆகவே கூட்டணியில் சேருகின்ற அத்துணை கட்சிகளுக்கும் உரிய மரியாதை கொடுக்கப்படும், உரிய கௌரவம் கொடுக்கப்படும். அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் ஒரு கட்சி இருந்தால் அவர்களுக்கு என்னென்ன சலுகைகள் இங்கே கிடைக்குமோ, என்னென்ன அனுகூலங்கள் இங்கே கிடைக்குமோ அதை அதிமுக செய்யும். ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில்தான் கூட்டணி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள்தான் தமிழ்நாட்டின் முதல்வர். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை எல்லோரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை பொறுத்தளவில் தலைமை கட்சியின் வெற்றிக்காக எந்த முடிவை எடுத்தாலும் அதை மனப்பூர்வமாக வரவேற்பார்கள். அதை நோக்கி அவர்கள் களமாடுவார்கள். இதுதான் யதார்த்த உண்மை. நன்றி, வணக்கம்.